ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை மக்களுக்கு இருக்கக்கூடிய உச்சபட்ச வாய்ப்பு உனக்கு வந்து ஜனநாயகத்துல எல்லோரும் ஒண்ணுதான், எல்லாரும் சமம்தான் சொல்லக்கூடிய ஒரே இடம் வாக்கு மட்டும்தான். இந்த நாட்டின் முதல் குடிமகன் ஜனாதிபதிக்கும் ஒரு வாக்கு தான், கடைக்கோடி மகனுக்கும் ஒரே வாக்கு தான், பிரதமருக்கும் ஒரே வாக்கு தான், பஞ்ச பராரிக்கும் ஒரே வாக்கு தான். அந்த வாக்கை நாம் சரியாக பயன்படுத்தணும். ஏன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரே அதிகாரம் அதுதான். நீ யோசிச்சு பாருங்க, மக்களாட்சி நாடுன்னு சொல்லலாம், ஆனா மக்கள்கிட்ட இது இருக்கா? தேர்தல் நாள் அன்னைக்கு வாக்குச்சாவடி நோக்கி நகர்ந்து நகர்ந்து போய் நாம் வாக்கு செலுத்துறோம். அந்த நொடி பொழுது நாம் இடுகிற அந்த முத்திரை தான் நமக்கான உச்சபட்ச அதிகாரம். நாம் வாக்கு செலுத்தி முடித்தவராக நமது அதிகாரம் சட்டமன்ற உறுப்பினருக்கோ பாராளுமன்ற உறுப்பினருக்கோ கடத்தப்பட்டுரும். நான் தவறாக வாக்கு செலுத்தி விட்டேன் என்று சொல்லி நீங்கள் வாக்களை திரும்ப பெற முடியாது. ஒரே நாள்ல ஆயிரம் பேரை ஐயா ஸ்டாலின் அரசு கொன்று குவித்தாலும் சரி, வாக்கு செலுத்திய மக்கள் கோடிக்கணக்காக கூடி போராடினாலும் அந்த ஆட்சியை திரும்ப பெற முடியாது. நான் எடப்பாடி பழனிசாமிக்கு தவறுதாக வாக்கு செலுத்தி விட்டேன், என் வாக்கை திரும்ப பெற விரும்புறேன்னு எல்லா மக்களும் ஒன்று கூடி தர்ணா போராட்டம் செஞ்சாலும் நீங்க திரும்ப பெற முடியாது. இதான் யதார்த்தம். ஒரு முறை வாக்கு செலுத்தினா ஐந்து ஆண்டுக்கு அவங்க தான். நாம வந்து கடைகளுக்கு பொருட்களை வாங்க போறோம். பொருட்களை வாங்க போனா அவன் என்ன சொல்றான்? மூணு மாசம் கேரண்டிங்க, ஆறு மாசம் கேரண்டிங்கிறான். பிரீத்திக்கு நான் கேரண்டிங்கிறான். பிரீத்திக்கு கேரண்டி இருக்கு, ஸ்டாலினுக்கு கேரண்டி இருக்கா? எடப்பாடி கேரண்டி இருக்கா? ஒருபோதும் இல்லை, ஒருபோதும் இல்லை. இவங்க நல்லாட்சியை தருவாங்க, மக்களுக்கான ஆட்சியை கொடுப்பாங்க, அதற்கு எந்த உறுதிப்பாடும் உத்தரவாதமும் இல்லை, ஒருபோதும் இல்லை. நீ பொருட்களை வாங்குற, தரமற்றதா இருக்குது, அப்ப தரம் இல்லைன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் போகலாம். நுகர்வோர் நீதிமன்றம் போய் வழக்கு தொடுத்து இந்த பொருள் சரியா இல்லை, அதற்கான இழப்பீட்டை கொடுங்கள் என்று கேட்டால் நான் கொடுப்பேன். ஆனா திமுக, அதிமுக, congress, பாஜக இந்த கட்சிகள் தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தது, ஆனால் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சொல்லி நீங்க ஒருபோதும் போய் வழக்கு போட முடியாது. அதனால தேர்தல் சமயத்தில் என்ன சொல்லுவான்? நாங்கள் வந்தால் பாலாறும் தேனாரும் கரை புரண்டு ஓடும், வறுமை ஒழிப்போம், ஏழ்மையை ஒழிப்போம், வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவோம், நாட்டை மாற்றி காட்டுவோம். ஒவ்வொரு தேர்தலின் போதும் இந்த திமுக சொல்லுது, அதிமுக சொல்லுது, congress சொல்லுது, பாஜக சொல்லுது. ஆனா நிலை என்ன? எந்த மாற்றமும் அந்த பாடு இல்லை. மக்கள் எந்த நாளைக்கு வந்துட்டான்? திமுக போட்டு பார்த்து, அதிமுக போட்டு பார்த்து, congress போட்டு பார்த்து, பாஜக போட்டு பார்த்து அவர் முடிவுக்கு வந்துட்டான். யார் வந்து எதுவும் ஆகப்படுறதில்லை. அப்ப வர்ற வரைக்கும் லாபம். தேர்தல் வருதா, ஆரத்தி எடுத்தா ஐநூறு ரூபா, மாடியிலிருந்து பூ தூணம்னா ஆயிரம் ரூபாய், நாம பரப்புரைக்கு போனோம்னா ரெண்டாயிரம் ரூபாய், இல்ல வாக்கா ஐயாயிரம் ரூபாய் வர்ற வரைக்கும் லாபம் நினைக்கிறேன். அப்ப இந்த ஜனநாயகம் தோல்வி அடையுது. என் அன்பான சொந்தங்களே, பெருந்தலைவர் காமராசர் தேர்தலில் தோற்று போனார். ஒன்பது ஆண்டுகளும் பொற்கால ஆட்சியை கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராசர். அவர் ஆட்சி காலத்தில் தான் தொழில்துறை வளர்ச்சி, நீர்வள பெருக்கம், கல்வித்துறையிலே மறுமலர்ச்சி, புரட்சி எல்லாம் காமராசர் ஆட்சி காலத்துல தான். அந்த பெருந்தலைவர் காமராசர் தமிழ்நாட்டில் தோற்று போனார். தோற்று போன போது அவர் வீட்டு வாசல்ல தொண்டர்கள் கூடுறாங்க, குமுறி குமுறி அழுறாங்க, ஐயா உங்களை போய் இந்த மக்கள் தோக்கடிச்சிட்டாங்களேன்னு. ஆனா காமராசர் சிரித்த முகத்தோடு புன்முறுவல் பூத்து கொண்டு வெளில வர்றாரு. வந்தவனே பார்த்து கேட்கறாங்க, இந்த நிலைமையில கூட உங்களால எப்படிங்க சிரிக்க முடியும்னு கேட்கிறாங்க. அது காமராசர் சொல்றாரு, நாடறியப்பட்ட என்னை சாதாரண எந்த பின்புலம் இல்லாத ஒருவன் தோற்கடிக்க முடியும் என்றால் இதுதான்டா ஜனநாயகம், இதுதான்டா சுதந்திரம். நான் தோற்றிருக்கலாம், ஆனால் ஜனநாயகம் வென்று விட்டதுன்னா அந்த தலைவன். ஆனா இன்றைய ஜனநாயகம் இருக்குதா? திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் வாக்குக்கு காசு கொடுக்குது. நான் கேட்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், வாக்கு காசு கொடுத்து சட்டமன்ற உறுப்பினராகி பார்லிமெண்ட் உறுப்பினராகி உனக்காக சேவை செய்வானா? உனக்காக சட்டமன்றத்தில் பார்லிமெண்ட்ல குரல் எழுப்புவானா? ஒருபோதும் செய்ய மாட்டான். ஐநூறு கோடியை கொட்டி செலவு பண்றான்னா ஐயாயிரம் கோடியை நாளைக்கு எடுக்க பார்ப்பான். அந்த ஐயாயிரம் கோடி எங்க எடுப்பான்? நமக்கு வந்து சாலை போடணும், அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும், அங்கேருந்து எடுப்பான். தெருவிளக்கு அமைக்கணும், அந்த காசுலையும் எடுப்பான். சாக்கடை இல்லாம பார்க்கணும், அந்த அடைப்பு இல்லாம இருக்கணும், அங்கேருந்து எடுப்பான். அப்ப நமக்கு வர வேண்டிய காசை அவன் திருடிக் கொள்வான். நீ இது புரியாம திரும்ப திரும்ப திமுக போடுற, அதிமுக போடுற, congress போடுற, பாஜக போடுற. அவனும் தேர்தல் சமயத்துல எல்லா வாக்குறுதியும் சொல்றான், இதை செய்வோம்ங்கிறான், அதை செய்வோம்ங்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐயா உதயநிதி ஸ்டாலின் சொன்னாங்க, நாங்க வந்த உடனே நீட் தேர்வு ரத்து பண்ணி விட்டுருவோம்னாரு, ரகசியம் வச்சிருக்கோம்னாரு. இப்ப ரகசியம் என்னன்னு சொல்லுங்கன்னா அது ரகசியம் எப்படிங்க வெளில சொல்ல முடியுங்கிறான். என்ன கூத்து? நாங்க வந்த நீட் தேர்வு ரத்து பண்ணிடுவோம். எப்படி ரத்து பண்ணுவ? அதால ரத்து பண்ணிடுவோம், நீட் தேர்வு ரத்து பண்ணிடுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொன்னாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்பயும் ஓட்டு போடுங்க, இப்ப ஓட்டு போட்டு மத்தியில வந்தாதான் நீட் தேர்வு ரத்து பண்ண முடியுங்கிறான். நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டார்கள், ரத்து செய்ய மாட்டார்கள். நீட் தேர்வை கொண்டு வந்தது யார் முதல்ல? congress திமுக கூட்டணி ஆட்சியில திமுக சேர்ந்த காந்தி செல்வன், திமுக சேர்ந்த காந்தி செல்வன் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருக்கிற போது அந்த நீட்டுக்கான மசோதாவை தாக்கல் பண்ணதே திமுகவை சேர்ந்த அமைச்சர் தான். மறக்க முடியுமா? நாம என்ன கேள்வி எழுப்புறோம்? இந்தியா முழுக்க ஒரே மாதிரியான கற்றல் வாய்ப்புகள் இல்லை. ஒரே மாதிரியான கற்றல் வாய்ப்புகள் இல்லாத போது ஒரே மாதிரி தகுதி நுழைவுத் தேர்வு எப்படி சாத்தியம்? congress ஆட்சி காலத்தில் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்ட போதே இதை ஏற்க மாட்டோம் என்று திமுக கண்டிச்சிருந்தா இன்னைக்கு இருபது பிள்ளைகள் செத்துருக்காது இல்ல? நீ அன்னைக்கு விட்ட congress பாஜக கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருபது பிள்ளைகள் சாகடிச்சிட்டான். அதுல இன்னைக்கு வந்து மறுபடியும் சொல்றாங்க, நாங்க வந்தா நீட் தேர்வு ரத்து பண்ணுங்கிறேன். ஒத்த செங்கல்ல வச்சு மூணு தேர்தல் ஓட்டிட்டாங்க. ஒரே ஒரு செங்கல்ல வச்சு. திருசால நயன்தாரான்னு ஒரு படம், அந்த படத்துல ஒரு கதாபாத்திரம் இருக்கும், செங்கல் சைக்கோ அப்படின்னு, செங்கலோடய சுத்திட்டு இருக்கும். அந்த மாதிரி உதயநிதி ஒரு செங்கல். எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரவில்லை. எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கே? எய்ம்ஸ் மருத்துவமனை இங்கே. இது ஆகச்சிறந்த நகைச்சுவை, இருபத்தோராம் நூற்றாண்டோட தலை சிறந்த நகைச்சுவை. நான் என்ன கேட்கிறேன், ஒரு சாதாரண ஒரு ஏழை குடிமகன், ஒரு பாமரன், ஒரு பஞ்ச பராரி, அவன் எய்ம்ஸ் மருத்துவமனை கேட்கலாம். ஏன்னா இருக்கக்கூடிய மருத்துவமனையில, இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரியில தரமான மருத்துவம் இல்லை. அதனால எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தாவது எனக்கான தரமான மருத்துவம் கிடைக்கும் சொல்லி நான் கோரிக்கை வைக்கலாம், நான் மன்றாடலாம், நான் போராடலாம். ஆனால் நீ திமுக அரசோட அதிகாரப்பீடத்தில் இருக்க, நீ அரசு மருத்துவக் கல்லூரிய அரசு மருத்துவமனையை தரமாக வைத்திருந்தால் எனக்கு எதுக்கடா நீ, எனக்கு எதுக்கடா எய்ம்ஸ் மருத்துவமனை? நான் உன் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பாத்துக்க போறேன், இல்ல அரசு மருத்துவமனையில பாத்துக்க போறேன். அப்ப இருக்கிற மருத்துவமனையில் தரமற்று வைத்து விட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரலன்னு நாடகம் ஆடுறாங்க. பாரதிய ஜனதா எய்ம்ஸ் மருத்துவத்தை கொண்டு வருவானா? கொண்டு வர மாட்டான். அவனுக்கு தமிழ்நாட்டு மேல எந்த அக்கறையும் இல்லை. ஆனா இதை வச்சு அரசியல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடுத்தாருங்க செங்கல்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரலன்னு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் தேர்தலின் போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போதும் அதே செங்கல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வென்று ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த காலத்துல கோபேக் மோடி என்ற திமுக, மோடி சாலை மார்க்கமாக போனால் கருப்பு கொடி காட்டிய திமுக, வான்வழியாக போனால் கருப்பு பலூன் விட்ட திமுக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவர்களாக மோடியை தமிழ்நாட்டுக்கு அழைத்தார்கள்.
தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரியை தக்க போறோம், அதுக்கு நீங்க வந்தாதான் சரியா இருக்கும்னு மோடிக்கு அழைப்பு கொடுத்தது திமுக. அருகாமையில கேரளான்னு ஒரு மாநிலம் இருக்குது, அங்க நிர்வாகம் நடக்குது. அங்க மோடி கூப்பிட்டு வச்சு நிர்வாகம் பண்ணல. மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி இருக்கிறாங்க, அங்கேயும் நிர்வாகம் நடக்குது, அங்க மோடி கூப்பிட்டு நிர்வாகம் பண்ணல. சந்திரசேகர் ராவ்னு ஒருத்தர் தெலுங்கானா ஆண்டார் கடந்த காலத்துல, அவர் நிர்வாகம் பண்ணப்ப மோடியை கூப்பிடல. ஆனா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் கேரள இந்தியா ஒரு விளையாட்டு போட்டி, அதுக்கு மோடி கூப்பிடுறாரு. மருத்துவக் கல்லூரி திறப்பு, அதுக்கு மோடி கூப்பிடுறாரு. எல்லாத்துக்கும் மோடியை கூப்பிட்டு தமிழ்நாட்டை நடத்துறேன். மோடியை கூப்பிட போறது ஐயா டி ஆர் பாலு, திமுகவோட நாடாளுமன்ற குழு தலைவர், திமுகவோட நாடாளுமன்ற குழு தலைவர். அவர் வந்து மோடியை கூப்பிட போறாரு. கூப்பிட போயிட்டு வெளில வர்றாரு. செய்தியாளர் சந்திப்பு. செய்தியாளர் சந்திப்பின் போது கேட்குறாங்க, கடந்த காலத்துல மோடி எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரல, நீங்க தமிழ்நாட்டை வஞ்சித்து விட்டாருன்னு சொன்னீங்க, இப்ப எப்படி நீங்க கூப்பிடுறீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு சொல்றாரு ஐயா டி ஆர் பாலு, திமுகவோட நாடாளுமன்ற குழு தலைவர், வெள்ளித்தட்டில் வச்சு பதினோரு மருத்துவக் கல்லூரியை மோடி தான் கொடுத்தாரு, அந்த மோடியை கூப்பிடாம யாரை கூப்பிடுன்னு கேட்குறாங்க. எவ்வளவு பெரிய நாடகம்! தமிழ்நாட்டில் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரலன்னு பேசுறது, ஆனா டெல்லிக்கு போனா அவர் வெள்ளித்தட்டில் வச்சு பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொடுத்தாருன்னு பேசுறது. எப்போதும் இவர்களுக்கு ரெட்டை நாக்கு, ரெட்டை வேடம். லெப்ட்ல கையை காட்டுவான், ரைட்ல இண்டிகேட்டர் போடுவான், ஸ்ட்ரைட்டா போடுவான், நீ கணிக்கவே முடியாது. அதிமுக ஆட்சி காலத்திலே திமுக தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தியது. மதுபான கடையை மூட வேண்டும், மது கடைகளை மூட வேண்டும், மது கடைகளால் தமிழ் சமூகம் சீரழிகிறது, இளைய தலைமுறை போதைக்கு அடிமையாகிறார்கள், ஆகவே மதுபான கடையை மூடுங்கள். தமிழ்நாடு முழுக்க திமுக போராட்டம் நடத்தியதே இல்லையா? அதிலும் அம்மையார் கனிமொழி மகளிர் அணி சார்பாக அவங்களும் போராட்டம் பண்ணாங்க. இந்தியாவில் இளம் விதவைகளை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு தான், ஆகவே மதுபான கடையை மூட வேண்டும் சொன்னது திமுக. இன்னைக்கு திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு, ஏன் மதுபான கடையை மூடல? ஏன் மூட மாட்டேங்கிறீங்க? என்ன நாடகம்? மது விலக்கு என்று பேசினால் வாக்கு கிடைக்குமா? மது விலக்கு என்று பேசுவார்கள். இல்ல இந்த தடவை மது விலக்குக்கு வாக்கு இல்லையா, அதை மறந்து விடுவார்கள். அதிமுக ஆட்சி நடக்குது. அதிமுக ஆட்சியின் போது அன்னைக்கு வந்து ஐயா ஸ்டாலின் கொரோனா காலத்துல மதுபான கடையை மூடக்கோரி வீட்டு வாசல்ல கருப்பு கொடி ஏந்தி கருப்புடை தரித்து குடும்பத்தோடு போராட்டம் பண்றது. அதிமுக ஆட்சி காலத்தை மதுபான கடையை மூட சொல்லி திமுக போராடுகிறது. இப்ப திமுக ஆட்சி காலம் போதைப் பொருட்களின் விற்பனை அதிகமாயிடுச்சுன்னா அதிமுக போராடுது. இந்த கவுண்டமணி நகைச்சுவை வரும்ல, நான் இப்படி சுத்துறப்ப நீ அப்படி சுத்தணும், நீ அப்படி சுத்துறப்ப நான் இப்படி சுத்துவேன். இதுதான் ஐம்பது ஆண்டு கால திமுக அதிமுக அரசியல். அஞ்சு வருஷம் இதை அவன் பண்ணுவான், அதுக்கு முறை அவன் இதை பண்ணுவான், இவனை ஏற்று அவன் அரசியல் பண்ணுவான், அவனை ஏற்று இவன் அரசியல் பண்ணுவான். தமிழ்நாட்டில் என்ன அரசியல் தெரியுமில்ல?
உதயநிதி சொல்றாரு, எய்ம்ஸ் மருத்துவ மருத்துவமனைன்னு சொல்லிட்டு செங்கல்ல காட்டுறாரு. உடனே எடப்பாடி பழனிசாமி எத்தனை காலத்துக்கு செங்கல்ல காட்டுவீங்க அப்படின்னு அவரு. அதுக்கு உதயநிதி, நான் செங்கல்ல தானே காட்டினேன், கல்ல தானே காட்டினேன், உங்களை போய் பல்லையா காட்டினேன். உடனே அவர், நான் மட்டுமா பல்ல காட்டினேன், நீ தான் பல்ல காட்டினேன். பாரு, தமிழ்நாட்டில் எவ்வளவு வாழ்வாதார பிரச்சனை இதெல்லாம், கல்லை காட்டுறது பல்ல காட்டுறதெல்லாம். ஆனா மக்கள் மானங்கட்டு போய் இந்த கட்சியில் ஓட்ட போடுறோமே. மாநில உரிமைகளை திமுக மீட்க போகுதா? அதுவும் சேலத்துல மாநில உரிமை மீட்பு மாநாடு போட்டேன். மாநாடு எப்படி? லட்சக்கணக்கான தொண்டர்களை கூட்டு வச்சு மாநாடு. மேடையில ஸ்டாலின் பேசுறாரு, உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு, எல்லாரும் வீராவசம் முழங்குறாங்க. கூட்டத்தை காமிக்கிறான் கேமராவில், பார்த்தா கூட்டத்தை ஜூம் பண்ணி காமிக்கிறான். ஒரு நாலஞ்சு பேர் தரையில உட்காந்துருக்கான் வட்டமா. என்னடா தரையில வட்டமா உட்காந்து என்னடா பண்றாங்கன்னு பார்த்தா சீட்டாட்டத்தை போட்டுருக்காங்க. அங்க ஒரு பாஜக அரசு எதேச்சதிகார போக்கை நாங்கள் கண்டிக்கிறோம், மாநில உரிமையை மீட்போம். அங்க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். மாப்பிள போடு மாப்பிள, ஜோக்கர் வருதா? ஜோக்கர்லாம் வராது மாப்பிள, ஒட்டுமொத்த ஜோக்கர் மேடல உட்காந்துருக்கு மாப்பிள. எனக்கு என்னன்னா, எங்க ஊர்ல வந்து கருமாதி வீட்டுல வந்து தூக்கம் வரக்கூடாது, அதுக்காக விடிய விடிய உட்காந்து சீட்டாட்டத்தை போடுவாங்க. ஆனா ஒரு கட்சி மாநாட்டில் சீட்டாட்டத்தை போடுறாங்களேங்க. நீங்க சிந்திச்சு பாருங்களேன். எனக்கு சீட்டாட்டம் போட்டதான் வியப்பு இல்லை. திமுகவோட மாநாட்டுக்கு போனா சீட்டாட்டம் போடலாம்னு ஒருத்தன் ஞாபகமா சீட்டு கிட்ட வாங்கி கொண்டு போயிருக்கான் பாருங்க. அவன் எத்தனை மாநாடுக்கு போயிருப்பான், எத்தனை பொதுக்கூட்டத்துக்கு போயிருப்பான், அவன் எத்தனை இடத்துல சீட்டாட்டத்தை போட்டு எவ்வளவு கல்லா கட்டியிருப்பான். இங்க மாநில உரிமைகளை மீட்க போறோம் திமுகவின் தலைவர் பெருமக்கள் பேசுறான். அங்க பார்த்தா